ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா எல்லாருமே கிளம்பி நேராக கோவிலுக்கு வராங்க. ஸோ நம்ம ராஜராஜன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க நேராக ஊரை வந்து சுற்றி வரத்துக்காக. இந்த பக்கம் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் ரொம்ப பதட்டமாக இருந்துட்டு இருக்காங்க, ஏதாச்சும் நம்ம ராஜராஜனுக்கு நடந்துருமோ அப்படின்னு பயத்தில். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம காளியம்மா வந்து புதுசாக ஒருத்தங்களை களமிறக்கிருப்பாங்க நம்ம ராஜராஜன் கதையை வந்து முடிக்கிறதுக்காக. ஆனால் அவன் பாட்டுக்கு மிகப்பெரிய சவால் விட்டுருப்பான், அந்த பலமானவனை நான் வீழ்த்தி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம ராஜராஜன் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிட்டுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம டிடெக்டிவ் தீபாவதியை தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம தீபாவதியும் வேலைக்காரியாட்டம் அந்த கோவிலில் தான் இருப்பாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரியை வந்து பார்க்குறாங்க. அப்போ தீபாவதி யோசிக்கிறாங்க, இப்போதைக்கு நாம சாமுண்டீஸ்வரி மேடம் கிட்ட சொல்ல வேணாம், இப்போ முக்கியமான பூஜை நடக்குது, பாட்டி வேற இந்த கும்பாபிஷேகம் நடக்கணும்னு ரொம்ப ஆவலாக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளால தடைப்பட்டு போனால் அது சாமி குத்தம் ஆயிடும், அதனால சாமி குத்தத்துக்காக வச்சும் கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம் அப்படின்னுட்டு தீபாவதி வந்து உண்மையை சொல்லாம மறைச்சிக்கிறாங்க. ஏன்னா சாமுண்டீஸ்வரி பார்த்தா அவங்க கண்டிப்பா தீபாவதி கிட்ட உண்மையை கேட்பாங்கன்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராஜராஜன் நல்லபடியா ரெடி ஆயிடுறாங்க. அப்போ பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி இப்போ கூட ஒன்றும் இல்லைங்க, நாம ஆளை மாற்றி அனுப்பலாம், எனக்கு இப்போ வரைக்கும் பதட்டமாகவே இருந்துட்டு இருக்கு, உங்களுக்கு ஏதோ ஆகிடும்னு, அதனால பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு போதும். இந்த பக்கம் நம்ம சிவனாண்டி டீம் வந்து இந்த பக்கம் நம்ம காளியம்மா கிட்ட, அத்தை சித்தி கண்டிப்பா இந்த டிரைவர் பயல் ராஜராஜனுக்கு வந்து பின்னாடியே பாதுகாவலாக போவான், அதனால ஊரை பொறுத்த வரைக்கும் நடுராத்திரியில யாருமே அவருக்கு பின்னாடி போகவே கூடாதுல்ல, அந்த விஷயத்தையும் சொல்ல வைங்க அப்படின்னு போதும். உடனே காளியம்மா அந்த ஊர்க்காரங்க ஒருத்தங்களை தோண்டி விடுறாங்க. அவங்களும் இங்க பாருங்க, இப்போ இந்த ஊருக்குள்ள வந்து வலம் வர போறது ராஜராஜன் தான், அதனால கிட்டத்தட்ட கடவுளே அவர் கூட போவாரு. ஆகவே இந்த கோவில் இருக்கிற யாருமே இந்த ஊரிலேயே தாண்டவும் கூடாது, ஊருக்குள்ள நடமாடவும் கூடாது. இவரோட காவல் முடிச்சதுக்கு அப்புறமா தான் நாம ஊருக்கு வெளியில கால் வைக்கணும், அதே மாதிரி வீட்டுக்கு வெளியிலையும் வரணும், கோவிலுக்குள்ள வந்தவங்க கோவிலை தாண்டி போகவும் கூடாது அப்படின்னதும் உடனே கார்த்திக் சாமுண்டீஸ்வரியால என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள ஊர்க்காரங்க இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, மாமாக்கு எதுவும் பிரச்சனைனா நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு போதும். அத்தை மாமாவுக்கு கடவுள் துணையா இருக்காரு, அதே மாதிரி மாமாவை பாதுகாப்பா பாத்துக்க வேண்டியதும் என்னோட கடமை, அதனால அதை பத்தி நீங்க யோசிக்க வேணாம் அப்படின்னதும் உங்களையும் அந்த கடவுளையும் தான் நம்பி இருக்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராஜராஜன் வந்து ஊர்வலம் கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம காளியம்மாவோட அடியாட்கள் வந்து நேரா நம்ம காளியம்மா செட் பண்ணியிருக்கான் இல்லையா அந்த அடியாள், அவனும் நேரா தந்திரமா நம்ம ராஜராஜன் வர வழியில நின்றுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி நடுங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபாவதியும் சாமுண்டீஸ்வரியை பார்த்துட்டே இருக்காங்க. இவங்க என்ன எவ்வளோ பதட்டமா இருக்காங்க அப்படின்னு. அப்படின்னு பார்த்து சாமுண்டீஸ்வரி தீபாவதி மறைஞ்சு நின்று பார்க்குறத கவனிச்சிடுறாங்க. என்ன தீபாவதி இங்கே நிற்காங்க அப்படின்னுட்டு உடனே நைஸா அங்கால போய் நீங்கள் தீபா தானே அப்படின்னு போதும், ஐயோ மேடம் கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்கே அப்படின்னு தீபாவதி பயப்படுறாங்க. மேடம் அது வந்து அப்படின்னு போது, என்னங்க இது, என்ன கோலம் இது, ஆமாம் என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு போதும், உங்கள் மருமகன் வந்து இப்படி உங்க ராஜ சேதுபதியோட பேரனா இருக்கும்னு சந்தேகப்பட்டீங்களா, அது கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இத்தனை நாளாக அந்த பாட்டி வீட்டில் நான் ஒரு வேலைக்காரியாட்டம் வேஷம் போட்டுட்ருக்கேன் மேடம் அப்படின்னதும், என்ன சொல்கிறீங்க தீபாவதி இப்போவும் கூடவா அப்படின்னதும், ஆமாம் மேடம் உங்களுக்கு உண்மை தெரியும் வரைக்கும் அங்கே வேஷம் போட்டுட்டு இப்படி என் காலத்தை கடத்துறேன் அப்படின்னதும், என்னங்க அதான் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டேன், என்ன தனியாக வர சொன்னீங்கல்ல பேசுறதுக்காக, பின்ன எதுக்கு இன்னும் அந்த வேஷம், அதை கலைச்சிட்டு முதல்ல என்னோட ராஜ சேதுபதியோட மாமாவோட பேரன்னா யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு போது தீபாவதி நடுங்குறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு. ஏன்னா பாட்டி வேற ரொம்ப சந்தோஷமா பேசியிருப்பாங்க, இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறது என் பையன் ராஜராஜன் கையில தான் இருக்கு, சாமுண்டீஸ்வரி மட்டும் வரவனான்னு சொன்னா இந்த கும்பாபிஷேகமே நடக்காதுன்னு. ஸோ உடனே தீபாவதிக்கு ஒரே குற்ற உணர்ச்சியா இருக்கு. நாம சொன்னா இதால பல பிரச்சனைகள் ஏற்படும், சொல்லாம விட்டாலும் சாமுண்டீஸ்வரிக்கு நாம துரோகம் பண்ற மாதிரி ஆயிடுமே அப்படின்னு தீபாவதி யோசிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிஞ்சிருது. ஆனா கண்டிப்பா ஒருவேளை சாமுண்டீஸ்வரி உண்மையை போட்டு வாங்கினாங்கன்னா அந்த இடத்துல வேற மாதிரி முடிவெடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வாங்க வெயிட்.